மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம். அந்த அழகிய நகரத்தின் அரசன் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் உள்ள பூ மங்களப்பட்டி டீக்கடை ராதா கிருஷ்ணன் அவரது பீமா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பட்டி பி எம் கே அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மட்டப்பாறை எம் எம் கே நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் குருவித்துறை சண்டிய பவித்ரன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மட்டப்பாறை எம் எம் கே நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் சத்திய பவித்ர நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற கீழையூர் டொங்கான் அவருடைய வாரிசு கள்ளம்பட்டி வெற்றி செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்லை இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் எஸ் சி கருமாலக்குடியினுடைய நட்சத்திரம் மலசூர் ராகவ சார்பாக இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குரலிட்டால் காலை சதறாட ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குரலை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சத்தத்தை காண அழகான வீரரை கைதட்டி வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. போட்டினா இதுலையா போட்டி? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல்மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காளையா, உங்கள் வீரர்களா, அன்புடன் மேடையா, அன்புடன் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, நல்ல வீரர்களா, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓட்டினா இதுலையா ஓட்டி? எங்க வாட்டுற நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குரலையிட்டால் காலை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குரலை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமா இல்லை மூத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய வீரர் வரலாறு வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா? ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட, சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க, வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. தங்கள் புகழல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்வெட்டி செல்லும் ஆட்டம் விரட்டா, விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. kalpulichanpatti மண்ணிலே காலை துடிக்கின்றது. துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா, இல்லை துடிப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். ஆடுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் நாட்டு கொண்ட தமிழ்நாட்டின் உணர்வை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சேரும் சிறுகுடி நாடு ஒட்டாம்பட்டிக்கு அருகாமையுள்ள பட்டி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த காளையினை அடக்கிய
ஆளுநர் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கி விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
அந்த காளையினை அடக்கிய
வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கள்ளப்பட்டி
பி எம் கே முத்தாரம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வடத்தி நடுவே நடுக்கால் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
இல்லை வீரம் எங்கள்
தாய் தந்த தாலாட்டு எங்கள் வீர விளையாட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மனம் முழுவதும் எங்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். மாட்ட விட்டுருங்க, போய். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். மாட்ட விட்டுருங்க, போய் கவனம். காயம் பண்ணா ஃபர்ஸ்ட் எப்படிங்க, போய் கவனம். நடந்து முடிந்த சுற்று திண்டுக்கல் மாவட்டம் கள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாட்டு கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த மதுரை மாவட்டம் மேமங்கலப்பட்டி டீக்கடை ராதா கிருஷ்ணன் காலையோட உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Chellampatti Moovendran light house army canteen அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சைக்கிள் வழங்கி சிறப்பித்த சோழவண்ணா தொழிலதிபர் எம் ஏ மருதுபாண்டியன் அவர்களுக்கும், டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைத் தலைவர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள், தங்கையார் சி ராமமூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். கரும்புகளால் போட்டி பாரம்பரியம் தன்மானம் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் நிறைந்த மன்னா பாண்டிய மன்னனின் கோட்டையிலே மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியா kalpulichanpatti மண்ணிலே
அருள்மிகு மந்த கருப்பணசாமி கோவிலை வந்து என்ற விழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
நிகழ்ச்சியிலே
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்களெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரர்
சீரார் என்பதற்கு இணங்க
kalpulichanpatti சீமையா என்ற ஊரு
அந்த மந்த கருப்பணசாமி
இரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அள்ளி மலரெடுத்து அசராது நாங்களெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரர் தீராது என்பதற்கு இணங்க
kalpulichanpatti மன்னர்தான் எங்க ஊரு?
கருப்பணசாமி அருள்வார்
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார்
பக்கத்து ஊரு. இரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா
திரளா என பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த kalpulichanpatti அருள்மிகு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி அருளில் மிகுந்த
சந்தனம் நிறம் கொண்ட வடக்கைத்தில் ஒரு முனையை
சந்தனத்தில் மணக்கும் சந்தனத்தில் நிறம் கொண்ட வடக்கைத்தில் ஒரு முனையை
இந்த காளையின் கழுத்தில் திணித்து
இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா?
அள்ளி வழியாக கல்வி நுழைகிறது,
எள்ளி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோயில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது,
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது.
நாம் எல்லோரும் தமிழரும் நானே
எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகிறோம்?
தமிழனுடைய கலாச்சாரத்தையோ,
தமிழர்களுடைய பாரம்பரியத்தையோ,
தமிழனுடைய பண்பாட்டையோ, மொழியையோ மேலான உயிர் மூச்சான வட மஞ்சு விரட்டை
தமிழர்களுடைய வெற்றிக்கு எந்த சூழ்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம்.
என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் உன்னை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து
வழக்கு மரங்களை பயின்று
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறது.
மண்ணில்
உங்கள் இல்லாத ஆட்டம் உள்ள நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டம் எங்க அமராது,
திரு கொண்ட ஆட்டமே நெஞ்ச மரமாக ஆடிக்கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையை ஓட்டால் வெற்றியளித்த வீரமங்க வெள்ளை நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
வட மஞ்சு விரட்டிலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
நாலு நாள் யோசனையோடு நடனமாட
ரத்த நடு கையில் நடுங்கி போக
அண்ணாச்சி மன்ன தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை காது மெருக
கண்கள் முறைக்க கால்கள் ஆறு எட்டி உதைக்க
கைகள் ரெண்டு சுத்தி கிழிக்க
ரங்கம் வைக்க
அந்த நெருங்க விழுக்காருக்கு நன்கு உரைக்க
கட்டுடல் மேனியா புகழ் நடந்து ஓடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
காலையை பலம் வைத்து நிலவில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சுடரேற்றி இருவர் களம் பற்றி
களத்தில் கிளை வைத்து கனவில் வாழ வைத்து கொம்பில் பலம் வைத்து ஐவர் சுடரேற்றி கண்கள் மணி சிதற
நாங்கள் தலையென்ன உன்னை தொடுவோர் மெய் கலர
ஆழ்வோர் சிகை உதிர
அந்த உடமணக்க வெற்றி படி செழிக்க
துணிவிழக்க
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மாயாண்டி சேர்வை அவரது அழகான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
திருப்புவனம் புதூர் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்ல காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே
புண்ணிய பூமியாம் kalpulichanpatti சீமையிலே
அருள்மிகு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி பேச்சியம்மன் காசி கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சு விரட்டில் அன்று முதல் இன்று வரை மங்கா புகழ் கொண்ட
திருப்புவனம் மாயாண்டி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட
ஆலமகன் நாடு
வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மார்வெட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
kalpulichanpatti மண்ணிலே காலையும் சிரித்திருக்கின்றது.
துடிக்கின்ற காலையே
துடிப்பான ஒன்பது வீரர்களா
யார் என்று பொருத்தி பார்த்தார்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி பெற பெறுவதற்கு வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
Last for five minutes, கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்தே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
ஐயா தந்த வீரமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிட ஆட்டம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நல்ல சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்திறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டு.